Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நார்த்தங்காய் பறித்து நம்ம சர்பத் செய்ய போகிறோம். அப்படியே அதில் சாதம் எப்படி செய்கிறது அதை தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ருசியாக இருக்கும், சத்துக்களும் அதிகமாக இருக்குது. இதுக்கு நம்ம வெல்லம் தான் போட போகிறோம். நிறைய எலுமிச்சம்பழம், நார்த்தம்பழம் இது எல்லாமே எடுத்துக்கும் பொழுது சி விட்டமின் அதிகமாக கிடைக்கும். நிறைய வேர்வை போகுதுன்னும் போது நமக்கு பார்த்திங்கன்னா சத்து அதிகமாக தேவைப்படுது. இதுக்கான சி விட்டமின் இந்த நார்த்தம்பழத்தில் அதிகமாக இருக்குது. இதை நம்ம சாறு புழிஞ்சு எடுத்துட்டு கொஞ்சமாக நம்ம பனங்கற்கண்டு இல்லைன்னா நார்மல் வெல்லம் போட்டு இந்த இதை குடிக்கும்போது பசியை தூண்டும், மயக்கம் இருக்குது. அதை மாதவிடாய் காலத்தில் எடுத்துக்கும் போது சி விட்டமின் நிறைய கிடைக்கும். கர்ப்பிணி பெண்கள் இந்த ஜூஸ் எடுத்துக்கும் பொழுது அந்த மயக்கம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி குமட்டல், வாந்தி இதெல்லாம் வந்து தவிர்க்கப்படுது. நார்மல் எலுமிச்சம்பழம் ஜூஸ் எடுத்துக்கும் பொழுது ஒரு விதமான சத்துக்கள்னும் பொழுது இந்த நார்த்தம்பழத்தில் இதுக்குன்னு தனியாக ஒரு நறுமணம் இருக்கும். அதனால் இந்த ஜூஸ் குடிக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏற்கனவே இதை திக்காக காய்ச்சி ஒரு எசன்ஸ் மாதிரி எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். நிறைய பழம் கிடைக்குது தோட்டத்திலன்னும் போது அதை போட்டுட்டு வெல்லம் போட்டு பாகு எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா வெளியில் போயிட்டு வந்து அந்த பாகில் ஒரு ஸ்பூன் போட்டு ஜஸ்ட்டு நம்ம ஒரு ஐஸ் வாட்டர் போட்டு மிக்ஸ் பண்ணி குடித்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நிறைய கிடைக்கிற சீசனில் அந்த எசன்ஸ் மாதிரி பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த ஜூஸை வடிகட்டிட்டு கொஞ்சமாக வெல்லம் போட்டு நார்மல் வாட்டர் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது இதை மாதிரி செய்துக்கோங்க. சில சீசனில் மட்டும்தான் நார்த்தம்பழம் நிறைய இடத்துல காணப்படும். அந்த டைமில் பாதிக்கு பாதி ஜூஸ் எவ்வளோ போடுறீங்களோ அதே அளவு வெல்லம் போட்டுட்டு நல்லா நீங்கள் பாகு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோ சத்துக்கள் இந்த நார்த்தம்பழத்தில் காணப்படுது. இப்போ நம்ம சர்பத்து குடிக்கிறோம் அப்படின்னும் பொழுது நிறைய சத்துக்கள் உடனடியாக ரத்தத்தில் கலக்குது. இதுவே நம்ம சாதம் பண்ணி சாப்பிடும்பொழுது அதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ரசம் வச்சாலும் நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி ஜூஸு சிம்பிளாக நான் எப்படி செய்கிறது அப்படின்றத காட்டியிருக்கேன். ஏற்கனவே பதிவில் இதில் பார்த்திங்கன்னா பாகு எடுத்து எசன்ஸ் நான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை சாதம் மாதிரி எப்படி இந்த ஜூஸ் எடுத்து செய்யலாம் அதை தான் அடுத்தபடி பார்க்க போகிறோம். ஜூஸை புழிஞ்சு நீங்கள் ஒரு பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எப்போ எப்போல்லாம் ரசம் வைக்கிறீங்களோ அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து நீங்கள் அந்த ரசத்தில் ஊற்றிட்டிங்கன்னா ரசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புளியோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. அந்த நார்த்தம்பழம் ரசம் பசியை தூண்டுற தன்மை அதிகம். குழந்தைங்களுக்கு பசி எடுக்கலன்னு போது கண்டிப்பாக இந்த நார்த்தம்பழம் ரசம் அவங்களுக்கு நிறைய வச்சு கொடுங்க. இப்போ இதை நம்ம சாதம் எப்படி கலர்றது, லெமன் ரைஸ் மாதிரியே தான், சிம்பிளான மெத்தட் தான். ஆனால் இதுக்கு நம்ம கொஞ்சம் இஞ்சி ஜாஸ்தி போட்டுக்கணும். சளி பிடிக்காமல் இருக்கணும் பொழுது இஞ்சி, கருவேப்பிலை, ஒரு ஆறு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ நான் எடுத்திருக்க பழம் ஆறு பழத்தோட அந்த சாறு எடுத்திருக்கேன். இதை வடிகட்டி இதை நம்ம எடுத்து தான் இப்போ சாதம் கலர போகிறோம். லெமன் ரைஸ் கலரி வச்சோன்னா எப்படி ஒரு டேஸ்ட்டு இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டு கிடைக்கும். ஸ்மெல் வந்து இந்த நார்த்தம்பழத்தோட வாசனை பார்த்திங்கன்னா அப்படியே மனசை மயக்கிற வாசனைன்னே சொல்லலாம். சாப்பிடும்போது நம்ம அப்படியே அந்த சாதம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். நிஜமாவே நீங்கள் ஒரு டைம் செய்து பாருங்களேன், அவ்வளோ அருமையான சுவையில் இருக்கும். வாங்க நம்ம இந்த சாதம் எப்படி கலரலான்றதை பார்ப்போம். நார்த்தம்பழம் வச்சு நீங்கள் அந்த சாறு எடுத்து இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்விடை நீங்கள் பாட்டிலில் போட்டு ஃபில் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ வெறும் சாதம் வச்சிட்டாலும் சூடாக இருக்கும் பொழுது ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் எடுத்து பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமான சுவையில் இருக்கும். இந்த குழம்பை செய்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா பதினஞ்சு நாள் வரையுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு, அடுத்தது கடலை பருப்பு இதை போட்டிருக்கோம். கடுகு, கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. அதனோட வாசனை இன்னும் நல்லா பார்த்திங்கன்னா இந்த ஜூஸோட வாசனையை எடுப்பாக காட்டும். கையளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்தபடி பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் நான் ஆறு எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஆறு அளவுக்கு எடுத்திங்கன்னா தான் ஸ்பைஸியாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் புளிப்பு இருக்குல்ல, அந்த அளவுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு பச்சை மிளகாய் போடணும். இஞ்சி இதை மாதிரி கல்லில் நசுக்கி போட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு வாயில் ஒன்று ரெண்டாக கிடச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். கையளவுக்கு வேர்க்கடலை. இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம வேர்க்கடலை போடணும். போட்டுட்டு அதே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் செய்து வச்சுருக்கிறது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள் வரையும் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்றோன்னும் பொழுது ஒரு வாரத்துக்கு கூட வீட்டில் பார்த்திங்கன்னா ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக ஜூஸ் கிடைக்கும் பொழுது இதை மாதிரி செய்து பாருங்கள். தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் இதை மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிறீங்கன்னு போது போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம இதை வடிகட்டி எடுத்துகிட்டு இதில் இருக்க அந்த கொட்டைகள் இதை கூட நம்ம தொட்டியில் போட்டு வைக்கிறோம் பொழுது நல்லா பார்த்திங்கன்னா செடி நல்லா தழைத்து வரும். இதை எடுத்து நம்ம தோட்டத்தில் வைக்கும்பொழுது நிறைய காய்கள் காய்க்கும். நார்த்தம்பழத்தோட தனி சிறப்புனா அதிலேருந்து வரக்கூடிய அந்த வாசனை, அந்த மரத்தில் இருக்க துளிர்கள் இருக்குது பாருங்கள், அந்த துளிர்கள் அதை நல்லா இடித்து மிளகாயோட இந்த லெமன் ஜூஸ் போட்டு உருண்டை உருண்டையாக பண்ணி வைப்பாங்க. அது இன்னுமே சூப்பராக இருக்கும். அதை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம், நார்த்த இலை கொழுந்து வச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம எடுத்து வச்சுருக்க ஆறு பழங்களோட ஜூஸை வடிகட்டி எடுத்துக்கலாம். ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை இந்த நார்த்தம் பழத்தில் அதிக அளவில் இருக்குது. நிறைய மயக்கம் வருது அப்படின்றவங்க இந்த பழம் வந்து நம்ம ஒரு பாட்டிலில் ஜீரா மாதிரி எடுத்துகிட்டு சர்க்கரை போட்டும் எடுக்கலாம், வெல்லம் போட்டும் எடுக்கலாம். இதை ஊற்றி கிளறி நம்ம பாட்டிலில் வச்சிரோன்னு போது ஒரு ஒரு ஸ்பூன் எப்பயும் நீங்கள் குடிச்சிட்டே இருக்கும் பொழுது நமக்கு பார்த்திங்கன்னா அந்த மயக்கம், வாந்தி, குமட்டல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இல்லாமல் இருக்கும். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் இந்த ஜூஸ் எடுத்துக்கும் போது நல்லா பார்த்திங்கன்னா எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்.
நல்லா ஒரு கொதி வந்த பிறகு நீங்கள் கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு இந்த டைமில் போட்டு ஒரு கலரு கலரி நிறுத்திடுங்க. இதை நம்ம சூடான சாதத்தோட இப்படியே கொதிக்க கொதிக்க போட்டு கலரி வச்சாலும் மத்தியானம் நம்ம ஒரு லஞ்சுக்கு கொடுத்தாலும் சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு கொத்தமல்லி, கொத்தமல்லியோட வாசனை நல்லா எடுப்பாக இருக்கும். இப்போ இதை கொதிக்க வச்சு நம்ம வச்சுட்டு சாதம் கலரி வச்சு வாழை இலையில மடிச்சுட்டு எங்கன்னா வெளியில் போகும்போது, பிக்னிக் போகும்போது சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போ பாரு நம்ம லெமன் ரைஸே செய்கிறதோட இதை மாதிரி ஒரு தடவை நார்த்தம்பழ சாறு இதை எடுத்து சாதம் கலறது, இது மாதிரி குழம்பு செய்கிறது பண்ணுங்கள். பழம் மாதிரி நல்லா பழுத்து இருக்கிறத முழு பழத்தை நல்லா தூளாக கட் பண்ணி போட்டு அதில் பார்த்திங்கன்னா காரக்குழம்பு வைப்பாங்க வெல்லம் போட்டு, அதுவும் சூப்பராக இருக்கும். அந்த பழத்தை முழுசாக பழங்களை போட்டு வெல்லம் போட்டு காரக்குழம்பு வைக்கிறது அதுவும் பதிவு போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அதோட தோலில் இருக்க அந்த விறுவிறுப்பு தன்மை குழம்புக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதை நம்ம முழு பழம் எடுத்து குழம்பு வைக்கலாம். இப்போ ஒரு நாலு ஸ்பூன் இந்த ரசத்தில் ஊற்றியிருக்கேன். வாசனை பார்த்திங்கன்னா கம கமன்னு இருக்குது. ஜூஸாக குடிக்கலாம், அடுத்தது ரசம் வைக்கலாம், குழம்பு செய்யலாம், முழு பழத்தை போட்டு நம்ம காரக்குழம்பு வைக்கலாம். நிறைய இந்த சீசனில் பார்த்திங்கன்னா இந்த நார்த்தம் பழங்கள் மார்க்கெட்டில் நிறையவே கிடைக்கும். கண்டிப்பாக இதை எடுத்து இதை மாதிரி பல வகைகளில் பயன்படுத்துங்க. நிறையவே சத்துக்கள் இருக்க இந்த நார்த்தம்பழம் உப்பில் ஊற வச்சு ஊறுகாய் போட்டாலும் ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நார்த்தம் பழங்கள் பார்த்திங்கன்னா இது மாதிரி கெட்டியாக சொர சொரப்பாக இருக்கும். இதோட தோல்லையும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. முழுசாக போட்டு நம்ம ஊறுகாய் போட்டாலும் ரொம்பவே ருசியாக இருக்கும். இதே சீசனில் நெல்லிக்காயும் நிறைய கிடைக்கும். இந்த நெல்லிக்காய் வச்சு எப்படி நம்ம ஊறுகாய் போடுறது, இதில் எப்படி சர்பத் செய்கிறது, அடுத்தது இதில் ஒரு மிட்டாய் ஒன்று செய்வாங்க. இதை தான் ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறது அப்படின்றத அடுத்த அடுத்த பதிவுகள் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த பதிவுகள் ஆரோக்கியமான பதிவுகள் பார்க்கணுன்னும் போது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் நெல்லிக்காயோட நன்மைகளை நம்ம முழுமையாக பார்ப்போம். தேன் நெல்லிக்காய் கொட்டைகள் இல்லாமல் இதை மாதிரி சின்ன சின்னதாக நிலா மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை நம்ம தேனில் ஊற வச்சுட்டு மூடி வச்சிட்டோன்னும் போது நல்லா பார்த்திங்கன்னா அந்த தேனும் நெல்லிக்காய் சாறும் நெல்லிக்காயும் தேனும் வாயில் வச்சு சாப்பிட்டீங்கன்னும் போது அடிக்கடி தண்ணி தாகம் வர்றது தவிர்க்கப்படும். கற்றாழை மோர் இது எல்லாமே தொடர்ந்து வரப்போகுது. எல்லா பதிவுகளும் பார்க்கணுன்னும் போது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னும் போது கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். அடுத்த ஒரு ஆரோக்கியமான பதிவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.